ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கருவேப்பிலை ஜூஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது கருவேப்பிலை ஜூஸு. முடி வளர்ச்சிக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சிம்பிளாகவும் செஞ்சு நம்ம முடிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். ஒரு வாட்டி அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் 2-3 முறை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துட்டு வேறு ஒரு பவுலில் ஊற்றிக்கணும். இதை வந்து நம்ம எந்த கப்பில் நம்ம குடிக்க போகிறோமோ அந்த கப்பில் மாற்றிக்கலாம். சுகருக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது இந்த கருவேப்பிலை ஜூஸு. இது கொத்தமல்லி கடைசியில் கொத்தமல்லி போட்டுட்டு நமக்கு தேவைப்பட்டால் நம்ம குடிச்சிக்கலாம். இல்லை அப்படியே கூட குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் தினமும் காலையில் நம்ம வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்பவே நல்லது.